தங்கம் நில்லுமா, அன்னைக்கு உனக்கு ஒரு ஜாக்பாட்டு தாம்மா, சரியா உள்ள ஜாக்பாட்டு. இந்த டிராக்டரே இலவசம் திருநெல்வேலி மாவட்டத்தில். எப்படி இருக்கு பாருங்க. ஒரு சின்ன தோட்டம், ஒரு சூப்பரான அமைதியான தோட்டம். கொய்யா மரம் மட்டும் 900 மரம், 900 மரம், மாமரம் 600 மரம், செழிப்பான தோட்டம். 4 ஏக்கர் ஃபுல்லும் பென்சிங் வேலி, 3 போர் இருக்கு, பத்தாத தண்ணி, சர்வீஸ் என்ன இருக்குது ரூம்குள்ளே, வீடோட அருமையான லொக்கேஷன், ஃபுல்லும் பென்சிங் வேலி. தார் ரோட்ல இருந்து ஒரு 200 மீட்டர் வந்தாலே போதும். மங்கம்மா சாலை 30 அடி பாதை, ப்ராப்பரான கவர்மெண்ட் பாதையோட இடம், தெளிவான இடங்க. நேரடி ஓனர், ரொட்டேட்டரு, கலப்பை, அதுமாதிரி ஆள் வச்சிருக்க மிஷின் எல்லாமே 5 கலப்பையிலேருந்து எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ. போர் பாருங்கள், ஃப்ரண்டில் ஒரு போரு, பின்னாடி மொத்தம் 3 போரு. சோலார் மட்டும் 6 லட்ச ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. வெரைட்டி வெரைட்டியாக போட்டிருக்காங்க. மாமரம் பார்த்தீங்கன்னா நம்ம தாய்லாந்துல இருந்துலாம் எக்ஸ்போர்ட் பண்ணி போட்டிருக்காங்க. எல்லாமே எக்ஸ்போர்ட்டட் மாமரம், நமக்கு வருஷம் பூரா காய்க்கும். அந்த மாதிரி ஒரு 100 மரம் போட்டிருக்காங்க மாமரம். பிறகு செண்டுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 19,000 தாங்க. 19 லட்சம் தான் வருது ஏக்கருக்கு. 4 ஏக்கரு தனி இடம், ஒரு அருமையான தக்கல்ல வர ஃப்ரீ சர்வீஸ் புக் பண்ணி வச்சிருக்காங்க. 2.5 வருஷம் ஆகிட்டு தக்கல்ல ஃப்ரீ சர்வீஸ் புக் பண்ணி வந்துடும். சோலார் மட்டும் 6 லட்ச ரூபா செலவழிச்சு போட்டிருக்காங்க. சுவிட்ச் அமுக்குன்னா உங்களுக்கு இலவசமாக தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்கும். பலாமரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 40 பலாமரம், தூத்துக்குடி பார்த்தீங்கன்னா 40. பாருங்கங்க சவுக்கையை பாருங்கங்க, சவுக்கை ஒரு 250 மரம் பவுண்ட்ரி ஃபுல்லும். அந்த சைடு பார்த்தீங்கன்னா தேக்கு ஒரு 150 தேக்கு பவுண்ட்ரி ஃபுல்லும் வச்சுருக்காங்க. ஒரு அருமையான லொக்கேஷனுங்க. வேறு எந்த டீட்டெயில் தெரியனாலும் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். திருநெல்வேலி மாவட்டம் பாப்பாங்குளம்னாலே தெரியும், நாங்குநேரி தாலுகா வரும். மெயினான லொக்கேஷன் ஹைவே, நம்ம காஷ்மீர் டு கன்னியாகுமரி ஹைவேலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் வந்தாலே போதும், நம்ம இடத்துக்கு வந்துடலாம். அருமையான இடங்க, விட்டுறாங்க. பக்கத்தில் ஃபுல்லும் ஊர், ஃபுல்லும் ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் இருக்குது. ஒரு வீடை கட்டி ஜம்முன்னு வா. நேரடி ஓனருங்க, வந்தால் ஓனரை பார்த்து நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்தா போதும், டைரக்ட் ஓனர்.